என்ன மரமே மொட்டையா இருக்கு. ஓம் சாய்ராம். இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது என்னுடைய ஷீரடி மிராக்கல்ஸோடைய பார்ட் 3 கண்டினியூஷன் தான். ஸோ லாஸ்ட் 2 டேஸா நம்ம ஷீரடி மிராக்கல் பார்த்துக்கிட்டு இருக்கோம். முதல் நாள் ரெண்டாவது நாள் நான் ரொம்ப எமோஷன் ஆனேன் அப்படின்னு எங்களுக்கும் அழுகையா இருந்தது, ரொம்ப எமோஷனலா இருந்தது அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. Thank you so much. Yes, Baba அப்படின்னாலே அவர் வந்து நம்மள எப்பயுமே ஆனந்த கண்ணீர்ல நம்மள தத்தளிக்க வைக்கிறது அப்படிங்கிற அந்த விஷயம் வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். என்னை மன்னிச்சுட்டேன் அப்படின்னு என் மடியில வந்து படுத்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அந்த நாள் துவங்குது. அந்த நாள் எப்படி போச்சு, இன்னும் என்னெல்லாம் நடந்தது, அதோட முடிஞ்சுதா அப்படின்னு கேட்டா இல்ல, அதுதான் துவக்கம். அந்த ஒரு மிராக்கிள் தான் அந்த நாளுடைய துவக்கமா இருந்தது. அந்த நாள் ஒரு மிராக்களோட ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அந்த மிராக்களோடவே முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, அது துவக்கம் மட்டும்தான். அந்த நாள் முழுக்க எனக்கு மிராக்கிள்ஸே தான் நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படிங்கறதான் உண்மை. வீடியோ இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வணக்கம், இது Sagalamum Saibaba. நான் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த நாள் காக்கடா ஆரத்தி முடியுதுங்க. காக்கடா ஆரத்தி முடியும் போது மங்கள ஸ்நானம் ஸ்டார்ட் ஆகுது. மங்கள ஸ்நானம் ஸ்டார்ட் ஆகும்போது ஆனவுடனே எனக்கு வந்து எல்லாரும் நிறைய பேர் வந்து தேங்காய் எல்லாம் வாங்கிட்டு வந்து தராங்க. ஒரு அம்மாவுக்கு வந்து அந்த பூஜாரி அங்க இருந்து துவாரகாமாயில இருந்து ஒரு தேங்காய் எடுத்து கொடுக்குறாரு. அப்ப எனக்கு அந்த தேங்காய் பார்த்தோன்னே எனக்கு ஒரு தேங்காய் கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு எனக்கு தோணுது. நான் வந்து போய் அந்த பூஜாரி கிட்ட நிக்கிறேன், ஏதாச்சும் நமக்கு தேங்காய் தருவாரா அப்படின்னு நிக்கிறேன். அவர் எனக்கு தேங்காய் தரல. நான் பாபா கிட்ட கேட்டேன், எனக்கு ஒரு தேங்காய் கிடைக்குமா பாபா, எனக்கு நீங்க தேங்காய் கொடுத்து எவ்வளவு வருஷம் ஆச்சு, எனக்கு உங்க தேங்காய் வேணும் அப்படின்னு நான் கேட்கிறேன். கிடைக்கும் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கல. அப்ப திடீர்னு எனக்கு பிளாஷ் ஆகுது, தேங்காய நம்ம முதல்ல துவாரகாமாய்க்கு பாபாவுடைய துணிக்கு நம்ம முதல்ல ஆஃபர் பண்ணோமா? இல்ல, நம்ம ஆஃபர் பண்ணாம எனக்கு ஒரு தேங்காய் வேணும் அப்படின்னு கேட்டா எப்படி கிடைக்கும் அப்படின்னு திடீர்னு எனக்கு தோணுது. நான் வெளியில ஓடி போய் ஒரு கடையில தேங்காய வாங்கிட்டு திரும்ப கொண்டு வந்து துவாரகாமாயில அந்த பூஜாரி கிட்ட ஆஃபர் பண்றேன். அவர் வாங்குறாரு. அவர் வாங்கிட்டு திருப்பி கொடுப்பாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன், எனக்கு ஒரு தேங்காய் கொடுப்பாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா அதுக்கு பதிலா அவர் எனக்கு பூ கொடுத்தாரு. 2 பூ எனக்கு கிடைச்சது. முதல்ல சச்சரித்தம் படிச்சு முடிச்ச உடனே ஒரு பூஜாரி என்னை கூப்பிட்டு ஒரு பிங்க் கலர் பூ கொடுத்தாரு. அது வந்து நான் கேட்காமலேயே தானா எனக்கு கிடைச்சது. ரெண்டாவது தடவை நான் வெளியில போய் தேங்காய் வாங்கிட்டு வரேன். தேங்காய் வாங்கிட்டு வந்து கொடுக்கும்போது பதிலுக்கு எனக்கு ஒரு வெள்ளை பூ கொடுத்தாரு. அந்த வெள்ளை பூவோட முடிச்சிட்டாரு, எனக்கு தேங்காய் கிடைக்கல. அப்ப நாங்க வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வயசானவர், எங்க இருந்தோ ஒரு வயசானவர் துவாரகாமாய்க்குள்ள வராரு.
வந்தவர் கையில ஒரு சின்ன பாட்டிலோட வராரு. அந்த பாட்டில கொண்டு போய் ஒரு பூஜாரி கிட்ட நீட்டுறாரு. அந்த பூஜாரி அவர்கிட்ட இருந்து அந்த பாட்டிலை வாங்கி ஒரு பானையில இருந்து தண்ணி எடுத்து அந்த பாட்டில ஊத்தி மூடி கொடுக்குறாரு. எனக்கு அந்த சீன் பார்த்தோன்னே என்னடா இது நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி ஆச்சு. இப்ப நான் அந்த வயசானவர் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணேன். அவரை பக்கத்துல வந்தோடனே நான் அவர்கிட்ட கேட்டேன், நீங்க இது பாட்டில என்ன வாங்குனீங்க அப்படின்னு நான் கேட்டபோது அவர் சொன்னாரு, பாபா கா ஜல் அப்படின்னாரு. அதாவது பாபாவுடைய தீர்த்தம். அது அந்த விஷயம் எனக்கு புதுசா இருந்தது. துவாரகாமாயில பாபாவுடைய தீர்த்தம் கிடைக்குதா அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா போச்சு. ஏன்னா எனக்கு இவ்வளவு நாளா அந்த விஷயம் தெரியாது. அப்ப என் கூட வந்தவங்களுக்கு பாபாவுடைய தீர்த்தம் ரொம்ப முக்கியமா தேவையா இருந்தது. சரிங்களா? அவங்க வந்து சொல்லிக்கிட்டு தான் ட்ரெயின்ல வரும்போதே சொன்னாங்க, பாபா தீர்த்தம் வேணும் எனக்கு, எங்க கிடைக்கும் பிரீத்தி அப்படின்னு நாங்க பேசிக்கிட்டு வந்ததுனால எனக்கு அது தோணுது. அவங்க தீர்த்தம் கேட்டாங்கல்ல, சரி நம்ம போய் உடனே தீர்த்தம் வாங்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில ஓடி போய் ஒரு பாட்டிலுக்காக தேடுறேன். எங்க போய் பாட்டில், என்கிட்ட பாட்டில் இல்ல, பாட்டில் நம்ம கொண்டு போகணும், என்கிட்ட பாட்டில் இல்ல. அப்ப நான் 6 மணி போல இதெல்லாமே நடக்குது. ஓகேங்களா? அப்ப நான் வெளியில வந்து தேடுறேன். ஒரு கடைக்காரர், ஒரு டீ கடைக்காரர் இருந்தாரு. அந்த டீ கடைக்காரர்கிட்ட போய் ஒரு பாட்டில் கேட்டு வாங்கினேன். அந்த பாட்டிலை வாங்கி நல்லா சுடுதண்ணி ஊத்தி நல்லா கழுவிட்டு திரும்பவும் துவாரகாமாய்க்குள்ள ஓடி நானும் அதே மாதிரி பாட்டிலை கொண்டு போய் நீட்டினேங்க. நீட்டினேன். அந்த பூஜாரி எதுவுமே சொல்லல, வாங்கிக்கிட்டாரு என்கிட்ட இருந்து. ஆனா நான் கொண்டு போன பாட்டில் பெரிய பாட்டில், அந்த முதியவர் வாங்கினது சின்ன பாட்டில். நான் இப்ப கொஞ்சம் பெரிய பாட்டில கொண்டு போனேன். அப்ப அவர் வாங்கிக்கிட்டாரு. அங்க ஒரு தீர்த்தம் வச்சிருக்காங்க, ஒரு பாத்திரத்துல வச்சிருக்காங்க. அந்த பாத்திரத்துல இருந்து திறந்து தீர்த்தம் எடுத்து ஊத்தும் போது நான் பாபாட்ட சொன்னேன், பாபா எனக்கும் வேணும், கொஞ்சம் நிறைய கொடுங்க அப்படின்னு நான் பாபா கிட்ட தான் சொல்றேன், அந்த பூஜாரி கிட்ட சொல்லல. நான் மனசுல பாபா கிட்ட சொல்றேன், பாபா எனக்கும் கொஞ்சம் தீர்த்தம் வேணும், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா சேர்த்தி கொடுங்க பாபா அப்படின்னு, அந்த பாட்டில் ஃபுல்லா கொடுங்க பாபா அப்படின்னு நான் மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டு இருக்கேன். அவர் முதல்ல ஒரு டம்ளர் ஊத்துனாரு. திரும்பவும் பாத்தீங்கன்னா ரெண்டாவது டம்ளர் ஊத்தி அந்த பாட்டில நெப்பிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. நெப்பி என்கிட்ட கொடுத்து பாபாவுடைய காலடியில வச்சு எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொன்னாரு. சரிங்கன்னு சொல்லிட்டு தீர்த்தத்தை வாங்கினேன். வாங்கி பாபாவுடைய பாதத்துல அங்க வச்சு வாங்கிட்டு சந்தோஷமா வெளியில வந்தேங்க. சரி, இதுல வந்து என்ன மிராக்கிள் அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க இல்லையா? நான் கூட ஒரு vlogல சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி நீங்க யாராவது ஷீரடிக்கு போனீங்க அப்படின்னா துவாரகாமாயிலேயே நீங்க வந்து தீர்த்தம் வாங்கிக்கலாம், துவாரகாமாயில தீர்த்தம் கிடைக்குது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? ஆக்சுவலா நான் என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னா, குருஸ்தான்ல மட்டும்தான், ஆக்சுவலா எப்பயுமே குருஸ்தான்ல மட்டும்தாங்க தீர்த்தம் கிடைக்கும், வேற எங்கேயுமே தீர்த்தம் கிடைக்கவே கிடைக்காது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, துவாரகாமாயில தீர்த்தம் கிடைக்கும் போது ஏன் இவ்வளவு நாளா இந்த விஷயம் யாருக்குமே தெரியல, ஏன் இவ்வளவு நாளா நம்ம தீர்த்தத்துக்காக அலைஞ்சுகிட்டு இருந்தோம், இங்க இவ்வளவு ஈஸியா கிடைக்குதே அப்படின்னு தான் நான் வந்து ஒரு வீடியோல vlogல கூட சொன்னேன். யாருக்காவது தீர்த்தம் வேணும் அப்படின்னா நீங்க துவாரகாமாயில போய் பாட்டில் கொடுத்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு தீர்த்தம் ஊத்தி கொடுப்பாங்க அப்படின்னு நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன்.
அந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கற வரைக்கும் எனக்கு இந்த தீர்த்தம் கிடைச்சது ஒரு மிராக்கல் அப்படின்னு எனக்கு தெரியாது. நான் ரொம்ப சாதாரணமா யார் போனாலும் அது கிடைக்கும் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். ஆனா இப்ப ரீசண்டா நேத்து தான் எனக்கு தெரிய வந்தது, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு 2 பேர் போயிருக்காங்க. முதல்ல போனது ஆபுஷா. நான் சொன்னேன் அப்படின்னு பாட்டில் எடுத்துட்டு துவாரகாமாய்க்கு போயிருக்காங்க. அங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இங்க இந்த மாதிரி தீர்த்தம் எல்லாம் நாங்க குடுக்கறது கிடையாது, உங்களுக்கு தீர்த்தம் வேணாம் குருஸ்தான்ல போய் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க இவங்கள. அது போக இன்னொரு சப்ஸ்கிரைபரும் ரீசெண்டா போன வாரம் போயிருக்காங்க. அவங்களும் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, நான் போய் தீர்த்தம் கேட்டேன், நீங்க சொன்ன மாதிரி அங்க தீர்த்தம் கிடைக்கிறது இல்லை, அங்க யாரும் தீர்த்தம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கேட்டா இங்க தீர்த்தம் கிடைக்காது, தீர்த்தம் வேணும்னா குருஸ்தானுக்கு தான் நீங்க போகணும், அங்க போங்கன்னு தான் சொல்றாங்க அப்படின்னு எனக்கு 2 அப்டேட்ஸ் வந்தது. இந்த அப்டேட் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஷாக்கிங்கா இருந்தது. அப்பதான் எனக்கே புரியுது, எனக்கு தீர்த்தம் கிடைச்சதே ஒரு அற்புதம் தான் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. அதை வந்து நான் அப்ப எனக்கு அந்த தீர்த்தம் ரொம்ப ஈஸியா கிடைச்சிருச்சுங்க. நான் பாட்டில நீட்டுறேன், அவங்க ஊத்தி கொடுக்குறாங்க. ரொம்ப ஈஸியா கிடைக்கவும் தான் நான் விளாக்ல சொன்னேன், யாருக்காவது தீர்த்தம் வேணும்னா போய் துவாரகாமாயில கேட்டு வாங்கிக்கோங்க, உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு. ஆனா 2 பேர் போயிருக்காங்க, 2 பேருமே போயிட்டு திரும்பி வந்திருக்காங்க, தீர்த்தம் கிடைக்கல, இங்க அப்படியெல்லாம் நாங்க தீர்த்தம் குடுக்கறது இல்லைன்னு சொல்றாங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது. இது ஒரு மிராக்கல், எனக்கு தீர்த்தம் கிடைச்சதே ஒரு மிராக்கல்னே எனக்கு இப்பதான் புரியுது. அப்படி ஒரு விஷயத்த பண்ணாரு பாபா. யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்றாரோ அவங்களுக்கு தான் கொடுப்பாரு. இப்ப நாளைக்கே மேபி வேற யாராவது போனீங்க அப்படின்னா மேபி உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு, அதே துவாரகாமாயில கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பாபா உங்களுக்கு கொடுக்கணும்னு முடிவு பண்ணிருப்பாரு, அதனால உங்களுக்கு கொடுத்திருப்பாரு. சோ என்னுடைய விஷயத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எனக்கு தீர்த்தம் கொடுக்கறதுன்னு பாபா முடிவு பண்ணிருக்காரு, அதனாலதான் அந்த தீர்த்தம் எனக்கு கிடைச்சிருக்கு. அந்த தீர்த்தத்தை நீ இங்க வாங்கிக்கோ அப்படின்னு எனக்கு காட்டி கொடுத்திருக்காரு பாருங்க. அது எப்படி காட்டி கொடுத்திருக்காருன்னா, ஒரு வயசான ரூபத்துல வந்து அந்த வயசானவர் போய் பாட்டில்ல தீர்த்தம் வாங்குறாரு. அதை நான் பாக்குறேன், உடனே நானும் அதையே பண்றேன். அப்ப என் கண்ணு முன்னாடி வயசான ஒரு ரூபத்துல வந்து தீர்த்தத்தை வாங்கிட்டு போனாரு பாத்தீங்களா, அவர் வேற யாரும் இல்ல, சாக்ஷாத் நம்ம பாபா தான். அவர் தான் என் கண்ணுக்கு தெரியற மாதிரி வந்து ஒரு பாட்டில் எடுத்துட்டு போய் தீர்த்தம் வாங்கிட்டு போறாரு. அந்த காட்சியை நான் பாக்குறேன், நானும் போறேன், பாட்டில் எடுத்துட்டு போறேன், தீர்த்தம் வாங்கணும்னு எனக்கு தோணுது, நான் வாங்குறேன். ஆனா எனக்கு அப்புறம் யாரோ 2 பேர் போயிருக்காங்க, இதே மாதிரி தீர்த்தம் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு தீர்த்தம் கிடைக்கல. குருஸ்தானுக்கு போயிருக்காங்க, குருஸ்தான்ல அவங்களுக்கு தீர்த்தம் கிடைச்சிருக்கு. ஆனா விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன அந்த துவாரகாமாயி அப்படிங்கிற அந்த இடத்துல அவங்களுக்கு கிடைக்கல.
அந்த இடத்துல எனக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது இவங்க சொல்லிதான் எனக்கே தெரிய வந்தது. அப்படி ஒரு விஷயம் எனக்கு நடந்தது. சோ தீர்த்தத்தை வாங்குறேன், ஓகேங்களா? தீர்த்தத்தை நான் வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு லைவ் எல்லாம் கூட போட்டேன். நான் லைவ் எல்லாம் பேசிட்டு டிஃபன் சாப்பிட்டு நாங்க ரஹத்தாக்கு கிளம்பிட்டோங்க. ரஹத்தாக்கு போறோம். ரஹத்தால தான் இன்னும் சூப்பரான ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஒரு மிராக்களை தொட்டு இந்த நாள் தொடங்குச்சு அப்படின்னா அந்த நாள் முழுக்க எனக்கு மிராக்களே தான் நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? அதுக்கு ஒரு சூப்பரான உதாரணம் தான் ரஹத்தால நடந்த விஷயம். சாப்பிட்டு ஆட்டோ பிடிச்சு நாங்க ரஹத்தாக்கு போறோம். கல்பவருஷ மரத்தை பாக்குறோம். நான் போறதுக்கு முன்னாடியே பாபா கிட்ட வேண்டினேன், எனக்கு நீங்க கல்பவருஷ காய் கொடுக்கணும் பாபா, எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டியிருந்தேன். வேண்டிக்கிட்டு நான் கல்பவருஷ மரத்துக்கு போறேன். அங்க போனா அந்த மரம் மொட்டையா இருக்குங்க, மொட்டையா இருக்கு. அந்த மரத்துல எதுவுமே இல்ல. காய் என்ன இலையே இல்ல. அப்புறம் காய் எப்படி இருக்கும்? எனக்கு அந்த மரத்தை பார்த்தோன்னே பயங்கர அப்செட் ஆயிருச்சு. இந்த மரத்துல நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு. சரி, அந்த கண்ணாடி பெட்டி போட்ட அந்த மந்திருக்குள்ள ஏதாவது காய் இருக்கா அப்படின்னு நான் உள்ள பீக் பண்ணி பாக்குறேன். நல்லா பார்த்தேங்க, கிளீனா ஃபிளவர்ஸ் மட்டும்தான் இருக்கு, பூ மட்டும்தான் போட்டு அலங்காரம் பண்ணி வச்சிருக்காங்க பாபாவை. எதுவுமே இல்ல. ஏதாவது எனக்கு யாருகிட்ட அங்க கேக்குறதுன்னு தெரியல, ஏன்னா அங்க யாருமே இல்லைங்க. அந்த இடத்துல இருந்தது ஒரே ஒருத்தர் தான், அந்த இடத்தை பாதுகாக்கிறவர் மற்றும் சேவை செய்யறவர். அதாவது அந்த இடத்த பாத்துக்கிறதுக்கும் அந்த இடத்த கிளீனா வச்சுக்கிறதுக்கு ஒரு ஆளை ஒருத்தரை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க, அங்க வேலைக்கு அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. அவர் ஒருத்தர் தான் அங்க இருந்தாரு. நாங்க போன நேரத்துல அவர் அந்த மரத்தை சுத்தி கூட்டிக்கிட்டு இருந்தாரு. அப்ப நான் சுத்தி வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு, பாபாவை கும்பிட்டாச்சு, தரிசனம் பண்ணியாச்சு, வீடியோ எல்லாம் ஷூட் பண்ணியாச்சு. நான் அப்ப அந்த சமயத்துல அவர் வந்தார், அந்த கூட்டுறவர் வந்தார். வந்து, ஏமா நான் இங்கதான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இந்த இடத்தையெல்லாம் நான் தான் சுத்தம் பண்ணி பாத்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு ஏதாவது பாத்து குடுமா, காசு கொடுக்கணும்னு விரும்புனா நீங்க கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. சரின்னு நான் என் பேக்ல இருந்து 100 ரூபாய் எடுத்து அவர் கையில கொடுக்குறேன். அவரும் வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிட்டாரு. அவர் வாங்கி வச்ச கையோட அவர் கூட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பாட்டுக்கு அவர் கூட்டுனாரு. நானும் பார்த்தேன். டிசப்பாயின்மெண்ட், ஓகே நோ ப்ராப்ளம், கிடைச்சா ஓகே, கிடைக்கலன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை, இன்னைக்கு நமக்கு லக் இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கிளம்பிட்டோம். கல்பவருஷ மரத்துல இருந்து கிளம்பிட்டோம். ரஹத்தால இருந்து கிளம்புறோம். ஆட்டோல ஏறிட்டோம். ஆட்டோல ஏறி போறோம். கிளம்பி போற வண்டி போய்கிட்டு இருக்குங்க. ஆட்டோ பாதி தூரம் போயாச்சு. போக போக பாத்தீங்கன்னா ஆட்டோ திடீர்னு ஸ்லோ ஆகுது. ஸ்லோ ஆகி ஒரு ஓரம் கட்டி நிக்கிறாரு, ஓரம் கட்டுறாரு. அப்ப நாங்க கேக்குறோம், என்னாச்சு பையா, ஏன் திடீர்னு வண்டியை நிறுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது ஆட்டோக்காரர் சொல்றாரு, கண்ணாடியை பாக்குறாரு, ஆட்டோ ஃப்ரண்ட் மிரரை பார்த்துட்டு ஆட்டோக்காரர் சொல்றாரு, ஒருத்தர் நம்மள சேஸ் பண்ணி வந்துகிட்டு இருக்காரு, வண்டியை துரத்திக்கிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்ப யாரு நம்மள துரத்திக்கிட்டு வர்றது அப்படின்னு நாங்க வண்டி நிறுத்தி பின்னாடி திரும்பி பாக்குறோம். ஒருத்தர் சைக்கிள்லைங்க ஓட்டிக்கிட்டு ஆட்டோ வண்டியை துரத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க கூட்டிட்டு இருந்தாருல அவர்.
அப்புறம் நாங்க பாக்குறோம், நம்ம ஏதாவது மறந்துட்டு வந்துட்டோமா அப்படின்னு பாக்குறோம். எல்லாத்துக்கிட்டையும் எல்லாருக்கும் நானும் அம்மாவும் பேசிக்கிட்டோம். என்கிட்ட என் ஹேண்ட்பேக் மட்டும்தான், என் போன் இருக்கு, நம்ம எதுவும் மறந்துட்டு வரல, அப்புறம் ஏன் இவர் இப்படி வேக வேகமா சைக்கிள் அழுத்திக்கிட்டு வராரு அப்படின்னு நாங்க பாக்குறோம். வந்தவரு சைக்கிள் அழுத்திக்கிட்டே வந்தாரு. மூச்சிறைக்க ஓட்டிக்கிட்டு வந்து அவரும் வண்டிய சைக்கிளை ஓரம் கட்டிக்கிட்டாரு. அப்ப ஆட்டோக்காரர் கேக்குறாரு, ஏன் வண்டியை நிறுத்த சொன்னேன் அப்படின்னு. ஏன்னா அவர் வந்து அந்த ஆட்டோக்காரர்கிட்ட வண்டியை நிறுத்து வண்டியை நிறுத்து அப்படின்னு சைகை காட்டியிருக்காரு. ஓகேங்களா? அத வந்து இவர் கண்ணாடியில ஃப்ரண்ட் மிரர்ல பாத்துட்டாரு. பார்த்ததுனால இவர் ஆட்டோவை ஓரம் கட்டிட்டாரு. அதுக்கப்புறம் இவர் சைக்கிள்ல வந்து சேர்றாரு. அப்ப என்ன ஆச்சு அப்படின்னு அவர் கேட்கவும், சைக்கிள்ல இருந்து இறங்குனவரு என்னை பார்த்துட்டு என்னை கூப்பிட்டாரு. தீதி, நான் ஒரு 3 கல்பவிருட்ச காய் வந்து கொண்டு வந்திருக்கிறேன், என் பையில போட்டு, அதை நீங்க வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாரு. பாருங்க, எனக்கு பயங்கர ஷாக். ஆட்டோல இருந்து டப்புன்னு இறங்கிட்டேன். என்னது அப்படின்னு கேட்டேன். கல்பவிருட்ச காய் நான் என்கிட்ட இருக்கு, அதை நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன், அதை நீங்க வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு அவர் கேட்டோன்னே எனக்கு பயங்கர ஷாக்கிங் ஆயிடுச்சு. கல்பவிருட்ச காயா, தயவு செய்து கொடுங்க பையா அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். தயவு ஒரு காய் இல்ல, 2 காய் இல்ல, 3 கல்பவிருட்ச காய் அவர் எடுக்கிறாரு. வெளியில எடுக்கும்போது ஆட்டோக்காரர்கிட்ட அவர் சொல்றாரு, நான் வந்து ஆட்டோக்காரர்கிட்ட இவர் வந்து சொல்றாரு, நான் வந்து இந்த மாதிரி கல்பவிருட்ச காயை கொண்டு வந்து இந்த தீதிக்கு நான் கொடுத்தேன் அப்படின்னு நீ போலீஸ்கிட்ட எல்லாம் சொல்லிடாத, யாருகிட்டையும் சொல்லிடாத பிளீஸ் அப்படின்னு இவர் வந்து அவர்கிட்ட சொல்றாரு. ஆட்டோக்காரர் சொல்றாரு, சரி சரி பரவாயில்ல நீ கொடுத்துக்கோ, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஏன் அப்படின்னா, இந்த கல்பவிருட்ச காயை இந்த மாதிரி யாருக்கும் கொடுக்க கூடாது, அந்த காய்க்காக நிறைய பேர் அலையறாங்க இல்லையா, அந்த காய் கிடைக்காதா கிடைக்காதான்னு. சோ இந்த மாதிரி யாரும் மரத்துல இருந்து காயை பறிக்க கூடாது அப்படின்னு அங்க வந்து ஒரு ரூல்ஸ் போட்டிருக்கு. அப்படி ஒரு சந்தோஷம் ஆயிடுச்சுங்க எனக்கு. ஆட்டோல இருந்து ஒரு ஜம்ப் பண்ணி கீழே இறங்குனேன். குடுங்க குடுங்க நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் அப்படி சந்தோஷமா அந்த நான் காயை நான் வாங்கிக்கிட்டேங்க. அப்பதான் என் கூட வந்தவங்களுக்கே தெரியும் நான் வந்து கல்பவிருட்ச காய் வேண்டி இருந்தேன், எனக்கு வேணும்னு நான் பாபா கிட்ட கேட்டிருந்தேன், அதனாலதான் இவர் வந்து இப்படி துரத்திக்கிட்டு வந்து குடுக்குறாரு அப்படின்னு. சோ நீங்க நினைச்சு பாருங்க, நான் அந்த கல்பவிருட்ச காய யாருகிட்டையுமே கேட்கல. நான் நினைச்சிருந்தா கூட்டிக்கிட்டு இருந்தவர் அந்த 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 அண்ணா கிட்டையே உங்ககிட்ட ஏதாவது காய் இருக்கா, எனக்கு இருந்தா தர்றீங்களா அப்படின்னு நான் கேட்டிருக்கலாம். ஆனா நான் கேட்கல. நான் கேட்டது எங்க அப்பா கிட்ட மட்டும்தான், என் தேவா கிட்ட மட்டும்தான், பாபா கிட்ட மட்டும்தான் நான் கேட்டேன், எனக்கு கல்பவிருட்ச காய் வேணும் பாபா அப்படின்னு. பட் பாபா எப்பவுமே முதல்ல நம்மளை டிசப்பாயிண்ட் பண்ணுவாரு, அதுக்கப்புறம் தான் குஷிப்படுத்துவாரு.
இரட்டிப்பு மடங்கு சந்தோஷம் கொடுக்கறது அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டாருன்னு வைங்களேன், முதல்ல நம்மள அப்செட் பண்ணுவாரு. அப்ப எனக்கு அங்க போனோடனே அப்செட் ஆகுது, கிடைக்காது, இங்க இல்லவே இல்லை, இல்லாத ஒரு காயை நம்ம எப்படி கேட்கறது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம யாருகிட்டையும் கேட்க கூடாது அப்படின்னு நான் வந்து நினைச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு நான் கிளம்பி போறேன். கிடைக்கலன்னா என்ன, ஒன்னும் பிரச்சனை இல்லை, அடுத்த வாட்டி வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு நான் கிளம்புறேன். துரத்திக்கிட்டு வந்து நான் கல்ப விருட்ச காய் கொண்டு வந்திருக்கிறேன், நீங்க வாங்கிக்கிறீங்களா தீதி அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. அப்படின்னா என்னை தேடி கொண்டு வந்து அந்த காயை கொடுத்தது சாக்ஷாத் பாபாவே தாங்க. கொடுத்துட்டு தட்சணையை வாங்கிட்டு போயிட்டாரு. காயை கொண்டு வந்து கொடுத்துட்டு எனக்கு ஏதாவது தட்சணை கொடுங்கன்னு வேற கேக்குறாரு. சந்தோஷமா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மேல அவருக்கு மறுபடியும் நான் பணம் கொடுத்தோம். பணம் கொடுத்தோனே அதை வாங்கி இப்படியே தொட்டு கும்பிட்டு ஜோப்ல வச்சுட்டு சைக்கிள் எடுத்துட்டு கிளம்பி போயிட்டாருங்க. அவ்வளவு சந்தோஷமா போச்சு. அப்ப நீங்க நினைச்சு பாருங்க, பாபா இந்த வீடியோ மூலியமா உங்களுக்கு என்ன சொல்ல வராரு அப்படின்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நீங்க கேட்க வேண்டியது பாபாவை மட்டும்தானே தவிர்த்து வேற யாருகிட்டையுமே இல்ல. அது என்னவா வேணாலும் இருந்துட்டு போட்டுமே, என்னவா வேணாம். உங்களுக்கு ஒரு ஈவன் ஒரு ட்ரெஸ் வேணும் அப்படின்னா கூட நீங்க பாபா கிட்ட தான் கேட்கணும். என்னுடைய கல்யாண நாளைக்கு எனக்கு பட்டு புடவை வேணும்னு நான் பாபா கிட்ட தான் கேட்டேன், வேற யாருகிட்டையும் கேட்கல. எனக்கு வந்தது இல்லையா, 1க்கு 4 பட்டு புடவை வந்துச்சு. உங்களுக்கு ஒண்ணு வேணும், ஒரு விஷயம் உங்களுக்கு ஒண்ணு வேணும் அப்படின்னா அது என்னவா வேணாலும் இருக்கட்டும், யாருகிட்டையும் போய் கை கட்டி கை நீட்டி நிக்காதீங்க. எனக்கு இது வேணும் அப்படின்னு யாருகிட்டையும் கை நீட்டி கேட்காதீங்க. பாபா கிட்ட கேளுங்க. பாபா கிட்ட மண்டியிட்டு முட்டி போட்டு கைய நீட்டிய, தேவா எனக்கு இது வேணும், எனக்கு நீ தான் எனக்கு இத கொடுக்கணும், எனக்கு இது வேணும், எனக்கு குடு அப்படின்னு சொல்லி கேட்டு பாருங்க. உங்க மடி நிறைய அள்ளி கொடுப்பார் அப்படிங்கிறதுக்கு இந்த வீடியோவே ஒரு சாட்சி, இதுவே ஒரு உதாரணம். காயை வாங்கிட்டு நான் பாபாவுக்கு அவ்வளவு நன்றி சொன்னேங்க, அவ்வளவு நன்றி சொன்னேன். அது துவக்கம் மட்டும்தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த நாள் வந்து ஒரு மிராக்களை தொட்டு தொடங்குச்சு அப்படின்னா அந்த நாள் முடியற வரைக்கும் மிராக்களே தாங்க நடந்துகிட்டு இருந்தது. அப்படி இந்த 3 மிராக்கள் நடந்ததுக்கு அப்புறம் பாபா இன்னும் என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா? இன்னும் சில விஷயங்கள் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் என்னங்கிறத நம்ம அடுத்த வீடியோல நிச்சயமா பார்க்கலாம். எப்படி இருந்துச்சு இந்த வீடியோ அப்படின்னு எனக்கு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோல இன்னும் ஒரு அழகான அற்புதத்தோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஓம் சாய்ராம்.
என்ன மரமே மொட்டையா இருக்கு?
மகாராஜ் கி ஜெய். நன்றி சாய்ராம், நன்றி சாய்ராம், நன்றி சாய்ராம்.